டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் கல்லங்குறிச்சியில் இருக்கிற கலியுக வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறேன். அங்கே தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவில். இது வந்து வரலாறு வந்து திருமாலின் சாதாரண பக்தர் ஒருவர் வந்து உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தின் மக்கள் பெருங்கூட்டமாக வந்து வழிபாடு செல்கின்றனர். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊர் வந்து கிராமம் வந்து ரொம்ப சின்ன கிராமம். ஆனால் மக்கள் வெள்ளம் பார்த்திங்கன்னா கடல் மாதிரி திரண்டு வருவாங்க. இந்த சுற்றுப்பட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு இருபது கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த ஒரு சின்ன கிராமத்தில் வந்து வழிபாடு செய்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய சக்தியாக இருக்கும் பாருங்கள். ஒரு மிளகு எவ்வளோ சிறுசாக இருக்கும், அதோட காரம் எவ்வளவு பயங்கரமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கிராமம் சின்னதாக இருந்தாலும் அந்த கிராமத்தில் இருக்கிற கோயிலில் இருக்கிற அந்த சக்தி, கடவுளின் சக்தி இப்போ எந்த அளவு பயங்கரமாக இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து போவாங்க. கடல் மாதிரி இருக்கும் டியர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருவிழா எல்லாமே நானே இப்போ திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் தான் போய் ஷூட் பண்ணேன். இது எல்லாமே இறை நம்பிக்கைங்கிறது இயல்பானது தான். காலங்காலமாக இந்த கோட்பாடு கடைபிடித்த கடை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எல்லா தெய்வங்களையும் வழிபடுவது போல தானே இந்த தெய்வங்கள்லாம் வ வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு தெய்வத்துக்கு முக்கியம் தந்து வழிபடுவது தொன்று தொட்டு நடைமுறையில் இருந்து வருகிறது. அந்த வகையில் கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் என்பவர் சிறந்த அருள் பா அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். பலரும் வணங்கி வழிபடும் கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறார். இந்த கோயில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அரியலூர் மாவட்டம் அரியலூர் நகரிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கல்லங்குறிச்சி கிராமம் இது. இந்த ஊரில் ஒன்பது நிலை கோபுரத்துடன் கூடிய பரந்து விரிந்த ஆலயத்தில் இருந்து கலியுக வரதராஜ பெருமாள் அருள் பாலிக்கிறார். இவ்வாலயம் திருமாலின் வரலாற்றுடன் தொடர்புடைய கோவிலோ திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றோ ப பன்னிரு ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட ஆலயமோ அல்ல. திருமாலின் சாதாரண பக்தர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் மக்கள் பெருங்கூட்டமாக வந்து வழிபட்டு செல்கிறார்கள். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் சுமார் முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் இது. இந்த கோயில் வரலாறு இது எல்லாமே இந்த வீடியோவிலேயே நான் கொடுத்துருக்குறேன். அது இல்லாமல் அந்த படம் மூலியமாக நிறைய ஒவ்வொரு மொத்தம் பதினாறு படம் இருக்குது. ஒவ்வொரு படத்தையும் பார்த்துட்டு அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அது இல்லாமல் நம்ம கலி கலிகாலத்தில் வெட்டப்பட்ட அந்த கல்வெட்டில் கூட இந்த கோயிலுடைய அந்த ஸ்தலத்தோட வரலாறு எல்லாமே அதிலேயே இருக்குது. நீங்கள் இந்த இதுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோயில் கொஞ்சம் பெரிய கொஞ்சம் பெரிய கோயில் தான். ரொம்ப அருமையாக சக்தி வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கிற இடமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த முக்கோணம் மாதிரி இருக்குல்ல, எல்லாமே விளக்கு வைப்பாங்க. இங்கே நிறைய குடோன்லாம் இருக்குது. புளி, பருத்தி, அப்புறம் அரிசி, நெல் வகைகள், காய்கறிகள், இதுக்கு எல்லாமே குடோன் எல்லாமே இருக்குது. இந்த விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, சுற்றி ஒரு இருபது கிராமம் இருக்குது. அந்த விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய நிலத்தில் விளையிற எல்லா முதல் விளைச்சல் வந்து இங்கே வந்து காணிக்கையாக கொடுப்பாங்க இந்த கோயிலுக்கு வந்து. அதனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எவ்வளோ பழங்காலத்தை கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது அது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்பரத்தில் வந்து இது கிரீடம் மாதிரி வச்சு கொண்டு போவாங்க கடவுளுக்கு, பெருமாளுக்கு, பெருமாள் சாமிக்கு கிரீடம் மாதிரி அந்த தேர் தேரில் வச்சு எடுத்து போகிறது அது. இந்த மண்டபங்கள்லாம் இருக்குது. இந்த மண்டபம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பத்து அவதாரங்கள் வந்து ரெண்டு இப்போ ரெண்டு பக்கமும் இருக்கிற பத்து தூண்களையும் வடிவமைச்சிருக்காங்க. பூரா கற்சியில் செதுக்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க ரொம்ப அருமையாக செ செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். நினச்சது நினச்சது நடக்கும். இது எல்லாமே தென்னகத்தின் திருப்பதின்னு கூட சொல்கிறாங்க. அதாவது ஏழைகளின் திருப்பதி வந்து இதுதான். இங்கே வந்து முடி காணிக்கை எல்லாமே செய்கிறாங்க. இது அதுக்கெல்லாம் தனியாக இடமே இருக்குது. அன்னதானம் வந்து ஒரு பக்கம் நடந்த நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் கலைநயமிக்க சிற்பங்கள்லாம் நல்லபடியாக செதுக்கியிருக்காங்க. தமிழில் அந்த இந்த மாதிரி கல்வெட்டுகளுக்கு தமிழ் அடிச்சு உலகத்தில் எந்த சிற்ப சிற்பியும் கிடையாது. தமிழக சிற்பி தான் உலகத்திலேயே நம்பர் ஒன்று. நான் ஆணி அடித்து சொல்லுவேன். எவ்வளோ அழகாக செதுக்காங்க பாரு. ஒரு சின்ன க கட்டை விரல் கட்டை விரல் பாதி கட்டை விரலில் இருக்கிற சைஸு கல்லில் கூட விநாயகர் சிலையை செதுக்கியிருக்காங்கன்னா எவ்வளோ திறமை இருக்கணும் பாருங்கள் அவங்க. நம்ம தமிழக சிற்பிக்கு தான் அந்த பெருமை எல்லாமே சாரும்.
இந்த கோயில் வந்து ஏதாவது நல்லா நினச்சிக்கிட்டா கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த பங்குனி திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக இந்த கோயில் ந நடந்துக்கிட்டு இருக்கும். திருக்குளத்தில் தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. பிரம்மோற்சவத்துக்கு அடுத்தபடியாக புரட்டாசி மாதத்து அது சனிக்கிழமைகளில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைக்கான ஏராளமானோர் இவ்வாலயத்தில் கூடுகின்றனர். குறிப்பாக புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையின் போது நள்ளிரவில் சுவாமியை தரிசிக்க லட்சக்கணக்கானோர் இங்கு வருகை தருகின்றனர். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இந்த அவதாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பத்து அவதாரங்கள் தான் இது எல்லாமே, பத்து அவதாரங்கள். பெருமாள் கடவுளை தரிசனம் பண்ணும் உள்ள நுழையும் போது ரெண்டு பக்கமும் அழகு அழகிய வேலைப்பாடு கூற தூண்கள் இருக்கும். இந்த ரெண்டு தூண்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவதாரம், பத்து அவதாரங்கள் தான் இந்த மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அரியலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பேருந்து ஆட்டோ வசதிகள் இருக்குது. புரட்டாசி மாதத்து சனிக்கிழமையில் குறிப்பாக மூன்றாவது சனிக்கிழமை நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைக்காக நூற்றுக்கணக்கான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இது எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் அரியலூரில் இருக்கிற கல்லங்குறிச்சி. கல்லங்குறிச்சியில் கலியுக வரதராஜ பெருமாள் கோயில்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. ஏகப்பட்ட பஸ்ஸு பஸ்ஸு நிறைய பஸ்ஸு இருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நண்பகல் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அன்று முழு நேரமும் கோவில் நடை திறந்திருக்கும். சித்திரையில் சித்ரா பௌர்ணமி, அட்சய திருதியை, வைகாசி விசாகம், ஆடிப்பெருக்கு, விநாயகர் சதுர்த்தி, மாதத்தின் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள், புரட்டாசி நவராத்திரி, விஜயதசமி, சரஸ்வதி பூஜை, திருவோண நட்சத்திரம், தீபாவளி, கார்த்திகை கார்த்திகை தீபம், மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி, துவாதசி, அனுமன் ஜெயந்தி, தைப்பொங்கல், பூசம், மாசியில் ம மகம் என வருடம் முழுவதும் உற்சவங்கள் நட நடத்தப்படுகின்றன. ரொம்ப அருமையான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த ஃபேஸில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபேஸில் கண்ணு மூடிக்கும், இன்னொரு ஃபேஸில் வந்து கண்ணு திறந்தாப்புல இருக்கும். ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க நம்ம சிற்பிகள் எல்லாமே. ஸ்தபதிகள் சிற்பிகள்லாம் ரொம்ப அழகாக வேலைப்பாடுகள் ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நேரில் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து மூலவர் வந்து சிலை கிடையாது, ஒரு கம்பம், கம்பந்தான். அந்த கம்ப க கம்பத்தில் தான் எல்லாமே வழிபாடு நடக்கும். உற்சவம் மூலவர் வந்து கம்பம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸில் வந்து தர் தர்மகர்த்தாக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லாமே இவங்க நாலு பேரோட வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே கீழே கல்வெட்டு மாதிரி செதுக்கியிருப்பாங்க. கலியுக கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு தர்மகர்த்தாவை பற்றியும் இந்த கல்வெட்டில் பொறிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே அந்த இங்கே இந்த கோயிலோட விருட்சி, அது வந்து ஸ்தல விருட்சம் சொல்லுவாங்க, ஒரு மரம்னு சொல்லுவாங்க, ஸ்தல விருட்சகம். அது கேட்ட வந்து தெரியலன்ட்டாங்க. அதான் எனக்கும் தெரியல, மன்னிக்கணும். அது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சிகம்ங்கிறது என்ன மரம், அந்த மரத்தோட பேர் வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு தெரியல, அதனால தான் அந்த மரத்தையும் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட இந்த ஸ்தலத்தோட வரலாறு ஒரு பதினாறே பதினாறு படம் தான். இதை ஆர்ட் பண்ணி வரைஞ்சிருக்காங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு ஸ்தல வரலாறு உங்களுக்கு புரியும். அது இல்லாமல் இந்த கல்வெட்டுலேயும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம கலியுகத்தில் செஞ்ச கல்வெட்டு. இந்த கல்வெட்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தல வரலாறு ஃபுல்லாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏழைகளின் திருப்பதி, ரொம்ப அழகான கோயில். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம், நானே ஃபஸ்ட் டைம் போகிறேன். நான் நானே இந்த மூலவரை பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஏன்னா சிலை இல்லை, சிலை மூலவரின் சிலை இல்லையான்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் சொன்னாங்க, இது வந்து கம்பம், சிலை கிடையாது, கம்பம் தான். ச கடவுளோட அதை அதை வச்சு தான் நம்ம பூஜை செய்ய செய்யணும். அந்த கம்பத்தின் மூலியம் நான் வந்து அருள் பாலிப்பேன்னு சொல்லி கனவுல வந்து சொல்லியிருக்கிறதா அந்த பெருமாள் சாமியே கனவுல அது அந்த கலியுக வரதராஜ பெருமாள் சாமி கனவுல வந்து சொன்னதுனால அந்த கம்பத்தை ஸ்தாபித்து அந்த கம்பத்தின் மூலியமாக அந்த கடவுள் வந்து நமக்கு பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்.
இந்த கல்வெட்டில் எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் எல்லாம் கொஞ்சம் மீட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆர்ட்டு. இந்த வரைபடம் சொன்னீங்கன்னா இந்த ஆர்ட்டு மொத்தம் பதினாறு படம் இருக்கும். ஒவ்வொரு ஆர்ட்டையும் நீங்கள் மீட் பண்ணி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அந்த கதையை ஒவ்வொன்றா எழுதியிருப்பாங்க கீழே. அதை எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? நான் வரலாறு வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்மளாம். விழா உற்சவ காலங்களில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்த நடைபெறுவதும் வெள்ளி கருட வாகனத்தில் உற்சவர் உலா வருவதும் நடைமுறையில் உள்ளது. இவையாவற்றும் சிகரம் வைத்தாற் போல பங்குனி அல்லது சித்திரை மாதத்தில் வரும் ஸ்ரீ நா ராமநவமி தொடங்கி பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கிறது. இது சமயம் நடத்தப்படும் தேர் மற்றும் தெப்பத் திருவிழாவை காணவும் முக்கிய நிகழ்வான ஏகாந்த சேவையை காணவும் பல்லாயிரக்கணக்கானோர், ஏன் லட்சக்கணக்கானோர் இவ்வாலயத்திற்கு வருகை புரிகின்றனர். இந்த பத்து நாளின் போது வெள்ளியிலான சூரிய வாகனம், சிம்ம வாகனம், கருட வாகனம், நாக வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், வெண்ணெய்த்தாளி, புடிச்சட்டம், கண்ணாடி பல்லக்குகளில் சுவாமி புறப்படுகிறார். தேரோட்ட வைபவத்தில் பெருமாளும் ஆஞ்சநேயரும் தனித்தனி தேர்களில் பவனி வருகின்றனர். திருக்குளத்தில் தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. பிரம்மோற்சவத்திற்கு அடுத்தபடியாக புரட்டாசி மாதத்து சனிக்கிழமைகளில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைக்கான லட்சக்கணக்கானோர் இவ்வாலயத்தில் கூடுகின்றனர். குறிப்பாக புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையின் போது நள்ளிரவில் சுவாமியை தரிசிக்க லட்சக்கணக்கானோர் இங்கு வருகை தருகின்றனர். இவ்வாலயத்தின் குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம் ஆஞ்சநேயர் தாங்கி பிடித்து கொண்டிருப்பது போன்ற அமைப்புள்ள பன்னெண்டு அடி கம்பத்தூண் மூலவராய் இருப்பதுதான். இதை தவிர வேறு சிலைகளோ உருவமோ ஏதும் இல்லை. தாயாருக்கு தனித்த உருவமோ சந்நிதியோ கிடையாது. பெருமாளுடன் தாயார் இணைந்திருப்பதாக ஐதீகம் நிலவுகிறது. மூலவர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்க ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் இருந்து தெற்கு பார்த்து அருள்பாலிக்கின்றார். கலியுக வரதராஜ பெருமாள் எனும் திருநாமம் கொண்ட உற்சவர் தலவிருட்சகம் மகாலிங்க மரம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் கேட்டிருந்தேன்.
ஸ்தல விருட்சம் தெரியலன்னு கேட்டிருந்தேன். இப்போ டக்குன்னு மைண்டில் ஞாபகத்துக்கு வருது. இந்த தல விருட்சம் வந்து மகாலிங்க மரம்னு பேர். காலை ஏழு மணி முதல் பதினொன்றரை மணி வரையும், மாலை நா நாலரை முதல் நான்கு முப்பது முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் கோவில் நடை திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ரொம்ப பெரிய குளம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மன்னர் காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குளம் எப்படி கட்டியிருப்பாங்களோ அதே மாதிரி பார்க்குறதுக்கு அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகான ஒரு எவ்வளோ பெரிய குளம் தெரியுமா? உள்ளே கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு அந்த எல்லாமே விளையாடலாம். அவ்வளோ பெரிய குளம். நடுவில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மண்டபம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து தெப்ப தெப்ப உற்சவம் அன்னைக்கு த தண்ணி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இருந்தால் தான் குளத்துக்கு அழகு. ஏன்னா இப்போ சம்மருங்கள தண்ணி மழை சுத்தமாக மழை இல்லை. அதனால் அந்த பூரா வறண்டு வறட்சியாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பெரிய குளம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அரச மரம் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய குளம் இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை மறக்காமல் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க பாஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா போன மாதம் போட்ட வீடியோ அதுக்கப்புறம் இப்போ தான் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் கிடைக்காம வேலைப்பளு காரணமாக கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இது வந்து அன்னதான கூடம். ஊர் சிறுசாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற கோயில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சுற்றி பற்றி இருக்கிற இருபது கிராமங்களுக்கும் அந்த சக்தி இருக்க தெய்வ சக்தி சும்மா சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இருபது கிராமத்து மக்கள் லட்சக்கணக்கில் வந்து கு குமிறாங்க இங்கே. பத்து நாள் திருவிழா சும்மா கிடையாது, வந்து குமிறாங்க. நினச்சது நடக்குது. ஏதாவது நினச்சிது நான் பண்ணுறேன் சாமின்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலுக்கும் இந்த ஊருக்கும் அவ்வளோ சக்தி இதுதான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குடும்பத்தோடு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சனி சனிக்கிழமை வாங்க. மூணாவது சனிக்கிழமை ஒவ்வொரு மாதமும் மூணாவது சனிக்கிழமை வந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தேர் எல்லாமே திருவிழாலாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் போனேன். அப்புறம் தான் தேரெல்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
திருவிழா நடந்துட்டு இருக்கும்போது நான் போனேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக வீடியோ எடுத்து போட்டுருந்தேன். கடவுளின் தரிசனம் ரொம்ப சிறப்பாக எனக்கு கிடச்சிது. மிக்க நன்றி கடவுளுக்கு. வரதராஜ பெருமாள் சுவாமிக்கு மிக்க மிக்க நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு வெளியே வியாபாரிகள் பீங்கான் சம்மந்தமான பொருட்களை விற்கிறாங்க. சின்ன சின்ன ஜாடி மாதிரி எல்லாமே கோயிலுக்கு வெளியே விற்பனை செய்யப்படுகின்ற பொருட்கள் இது எல்லாமே. இது வந்து காலங்காலமாக தொன்று தொட்டு நம்ம வழக்கத்தில் இருக்கிற ஒன்று தான். பத்து நாள் திருவிழாங்கும்போது சும்மா கிடையாது. அதனால் ஃபுல்லாக வியாபாரிகள் சுற்றி கோயில் சுற்றி குமிஞ்சிட்டு கிடப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ண நல்லா பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக தான் இருக்கும். கொஞ்சம் நம்பி வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. பார்த்தீங்களா கலர் கலராக இருக்குது. பார்த்தீங்கன்னா வர்ணம் மஞ்சளும் ப்ரௌன் கலரு எல்லாமே பலதரப்பட்ட வர்ணங்களில் செய்யப்பட்ட ஜாடிகள், பீங்கான் ஜாடிகள் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு திருவிழா வரும்போது வாங்க ஃப்ரெண்ட்ஸ். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வியாபாரம் நடந்துக்கிட்டு இன்னொரு பக்கம் பேட்டி கொடுக்குறாங்க அந்த அம்மா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ மேக்ஸிமம் நம்ம இதெல்லாம் கோயிலாக இருக்கும். அப்போ கோயிலேருந்து வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் அந்த கல்லங்குறிச்சி ரோட்லேயும் என் கண்ணுக்கு தென்பட்ட மூன்று சிமெண்ட்டு ஆலைகள் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ரோட்டில் அமைஞ்சிட்டு பார்த்தீங்களா பெரிய பெரிய சிமெண்ட் ஆலைகள், மூன்று சிமெண்ட் ஆலைகள் இருக்குது இங்கே. இந்த ரோட்டில் வரும்போது கண்ணுக்கு நமக்கு தென்படும். அரியலூருக்கு இன்னொரு பேர் இருக்குது, சிமெண்ட்டு சிட்டின்னு ஒரு பேர் இருக்குது. இங்கே வரும்போது இந்த அந்த ஒரு ரோட்டில் வரும்போது மூணு சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது, சிமெண்ட் ஆலைகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு இது ஒரு ஃபேக்ட்ரி, இது ஒரு சிமெண்ட் ஆலை, இது ஒரு ரெண்டாவது சிமெண்ட் ஆலை, இது வந்து மூன்றாவது சிமெண்ட் ஆலை. ஒரே ரோட்லேயே மூணு சிமெண்ட் ஆலை கண்ணில் தென்படுறதுனால பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாலும் ஷூட் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ அழகான ஒரு நெக்ஸ்ட் கோயிலில் வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே.